அம்மா இன்னைக்கு ரொம்ப சீரழிவு ஆட்டோட.
ஏன் சாமி? ஐயையோ, அத்துட்டு போய் அது எங்கேயோ ஒரு கிணத்து வேலியில் போய் கிணத்து ஓரத்தில் போய் கல்லுக்கட்டெல்லாம் அடுக்கி வச்சிருக்குது.
ஆ ம்
அந்த கல்லுக்கட்டு மேலே போய் ஏறி இப்படி மூணு சுற்றி சுற்றி அந்த க கம் குச்சிகளையும் கோல்லுகளையும் போட்டு கச கசன்னு சுற்றி வச்சுக்குது.
ம்
எவடத்த கவர் இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ம் ம்
அப்புறம் என்னடா எப்பவும் புள்ள நெ நிழல் கட்டியிருக்குமே, வேப்ப மரத்தடி சவுண்ட் இல்லாத படுத்துட்டு இருக்குமே.
ம்
கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் ஆடு படுத்திருக்கிறதே தெரியும். அந்த குட்டிகளை வச்சு தான் நான் கண்டுபிடிப்பேன். குட்டிகளை பாறை மேலே விளையாடுது, அப்போ இந்த இடத்துல தான் படுத்துருக்குது அப்படின்னு போய் நான் கரெக்டாக பிடிச்சிக்குவேன்.
ம் ம்
அப்புறம் போய் பார்க்குறேன், பார்க்க பக்குன்னு ஆகி போச்சு பாப்பா.
ம்
காணவே காணோம். அடுத்தவங்க ஆடு தான் கட்டியிருக்குது பக்கத்தில், அவங்களுக்கு ரெண்டும் இப்போ கண் மாற க கட்டியிருக்குது, அதுக்கு பாட்டுக்கு இருக்குது.
ம்
என்னடா நம்மளது காணுமே நம்மளது காணுமேன்னு அப்படியே அந்த குண்டு குழிக்கலெல்லாம் குமிஞ்சு மேய்ஞ்சிட்டு இருக்குமேனுமோ, க மறைச்சிருக்குமேனுமோ குழிக்கல நிற்கிறதுன்னு எல்லா குழியும் பார்க்கற சவுண்டவே காணோம்.
ம் ம் ம்
அப்புறம் திடீர்னு அந்த ஒரு குட்டி போட்ட ஆடினுடைய சவுண்டு க க க அப்படியே சத்தம்னா சத்தம்ல காது அடைக்குது திடீர்னு.
அது எவ்வளோ நேரமாக சிக்கிட்டு இருந்துச்சு தெரியல.
அப்புறம் என்னடா இப்படி சத்து சத் கத்துதேன்னு போய் அந்த கிணத்து வழியில் சுற்றி எடுக்கிறக்குள்ளேயே அதை க கை விரல்ல போட்டு கவத்து இழுத்து தர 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 தரன்னு ஓடி அப்படியே உள்ளுச்சாதையே அப்படியே வெள்ளையோன்னு உள்ளுச்சாதையே தெரியுது.
ம் இங்க பாருங்க எப்படி காயம்னு. பாரு,
தலை புழிஞ்சு வச்ச தலை புழிஞ்சு வச்ச அப்படியே உள்ளுச்சாதையே தெரியுது.
ஐயோ எவ்வளோ பெருசு கிழிஞ்சு,
இந்த சந்துல நத்தம் கூட அதிகமா போகுது, நத்தம் மேலேயாட்டிருக்குது.
ரத்தம் நிறைய போயிருக்கு.
எரிச்சல் தாக்கு பிடிக்கவே முடியல.
ஆமா.
அப்புறம் ஐயோ கிணத்துக்கிட்ட சத்தம் கேட்குதே, கிணத்துக்குள்ள கீது இறங்கிடுது என்னமோன்னு பக்குன்னு ஆகி போச்சு. கிட்ட போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஆடு நிக்கிறதே தெரியுது.
ம்
பெரிய அக்க போராகி போச்சு இன்னைக்கு. அப்புறம் கம்முன்னு கொஞ்சம் நேரம் மேய்ஞ்சதப்பா சைலண்டா.
இவ்வளோ கஷ்டப்படுற நம்ம, இவங்க என்னன்னா ஈஸியாக யூடியூப்ல சம்பாதிக்கிறீங்க, ஈஸியாக சம்பாரிச்சு
யூடியூப்ல யூடியூப் பணத்தையெல்லாம் வச்சு ஒரு ஆள் கூட சாப்பிட முடியாது நண்பர்களே, உண்மையாலுமே.
<laughs> வருது இல்லைன்னெல்லாம் சொல்ல, ஆனால் அது வந்து பத்தாது.
அது ரெண்டு மாசத்துக்கு ஒருக்காத்தான் டாலர் வருதுன்னு சொல்ற.
அதெல்லாம் பத்தாது, இருக்கிற இப்போ இருக்கிற விலைவாசிக்கெல்லாம் அதெல்லாம் பத்தாது. அப்புறம் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, பிடிக்காதவங்க தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணுறவங்கள தான் நான் வந்து சொல்லியிருந்தேன்.
ம்
நீங்கள் பார்க்கறதுனால தான் காசு வருதுன்னு நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லி திட்டியிருந்தேன்.
ம்
அதில் நிறைய பேர் வந்து கலை நான் அப்படி சொல்லாதீங்க, நாங்கள் பார்க்கறனால தான் உங்களுக்கு ஆடு வருது, அதனால தான் சேலரி வருதுன்னு சொல்கிறீங்க. அது நான் இல்லவே இல்லைன்னு சொல்லலை. அது பிடிக்காத ஒரு சிலர் தானே இருக்கிறாங்க. அவங்க பார்க்காம விட்டுட்டாலும் எனக்கு ஒன்றும் காசு வராமல் இருக்க போகிறது இல்லைங்கிறத நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
ம்
மற்றபடி எல்லோரும் நல்ல உள்ளவங்கள் பார்க்கறனால தான் எனக்கு வருது, இல்லைனாலும் நான் சொல்ல மாட்டேன். அவங்க விரும்பி பார்க்குறாங்க, அவங்க என்ன தேவையில்லாம திட்டவும் மாட்டாங்க, எங்கனால தான் நீ காசு சம்பாதிக்கிறீன்னு சொன்னதும் இல்லை, சொல்லவும் மாட்டாங்க.
நம்மளுக்கு ஒரு அவங்கனால நம்மளுக்கு ஒரு அஞ்சோ பத்தோ எவ்வளவோ ஐம்பது ரூபாயோ எவ்வளவோ வருது. ஆனா அவங்க அவங்கள வந்து
அவங்க அப்படி ஒரு நாள் கூட நீ சொன்னது இல்லையே. ஏன்னா அவங்க விரும்பி நம்மளுக்கு வந்தா பரவாயில்லன்னு தான் பார்க்குறாங்க.
அவங்கள வந்து நாங்க யாரையுமே குற்றம் குறை சொல்லிங்க நண்பர்களே. நீங்க வந்து எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்றீங்க, உங்களாலதான் எங்களுக்கு வந்து நானே பலமுறை சொல்லிக்கிறேன், நன்றி மறக்காதீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்னுடைய ஆதரவுனாலதான் உங்களுக்கு வந்து ஏதோ மாசம் ஒரு ஐயாயிரமோ எத்தனையோ வருது.
இரு இரு
ஆனா அது அது வந்து அவங்களுடைய முயற்சின்னு அவங்க பாக்குறதுனாலதான் வருது.
இரு இல்லை, அதான் அதையெல்லாம் நான் இல்லைன்னே சொல்லலை. நீங்கள் பார்க்கறனால தான் வருது. இந்த தேவையில்லாத ஒரு பத்து நூறில் பத்து கமெண்ட் பண்ணுறாங்க வேறு, அவங்கள தான் நான் சொல்கிறேன். அந்த பத்து பேர் பார்க்கறனால ஒன்றும் எனக்கு கோடி ரூபா வர போகிறதில்ல. அவங்கள தான் நான் திட்டியிருந்தேன்.
மனுஷன் ஒண்ணு இருக்குது, எல்லா மனுஷனுக்கும் கோவம் தாவோ இறக்கம் அன்பு பாசம் எல்லாம் இருக்குது. அப்புறம் எங்க பொண்ணுக்கும் அந்த கோபம் இருக்குமில்ல.
மற்றபடி மற்றபடி நீங்கள் வந்து பார்க்குறவங்க யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஏன் வீடியோ போடுறீங்க, எதுக்கு அதெல்லாம் நீங்கள் கேட்கவே கூடாது. தே தேவைன்னா நீங்கள் பார்க்கலாம். இல்லை நாங்கள் காசு சம்பாதிக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, பொறாமையாக இருந்தால் நீங்கள் பார்க்காதீங்க. ஓப்பன் பண்ணால் தானே ஆடு வரும்.
அப்படி விருப்பப்படாதவங்க, விருப்பம் விரும்பாத நம்மளுக்கு காசு வருமே அப்படின்னு நினைக்கிறவங்க பாக்காட்டியும் பரவாயில்ல, எனக்கே கோபம் வருது.
ம் ம் அதை நாங்கள் விரும்பவும் மாட்டோம்.
அதனால் எங்கள் உழைப்புனால நாங்க உழைச்சு பாடுபட்டு பொழைக்கிறதுக்கு பொழைச்சா பொழைக்கல இல்லைன்னு விட்டுறல, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா வந்து
நாங்கள் டிக்டாக் வந்து இப்போ தான் கொஞ்ச நாளாக அது தானே யூடியூப்பு
இந்த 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 வீடியோ மூலம் தான் உங்ககிட்ட நாங்கள் இப்போ நேரில் பேச முடியாட்டியுமே இந்த வீடியோ நான் மூலம் உங்களை நாங்கள் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்குது. அதையும் நீங்கள் விரும்பலைன்னா அப்புறம் அது உங்கள் இஷ்டம், அது நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
நாங்கள் வந்து உண்மையாக சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எப்போவுமே நன்றியோடு இருப்போம். சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு எப்போவுமே நான் நன்றி சொல்லிட்டு தான் இருப்பேன். எல்லா வீடியோலையும் சொல்லுவேன். அவங்களால நான் குறையே சொல்ல மாட்டேன். தேவையில்லாத அது தேவையில்லாத கமெண்ட் பண்ணுறவங்கள தான் நான் சொல்லுவேன்.
வேற அந்த ஜானகி அம்மாவெல்லாம் ஜானகி அம்மாவும் தான் வீடியோ பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் ஒரு நாள் கூட ஒரு பேடு கமெண்டோ எதுவுமே அனுப்புனது கிடையாது. இளவரச குடிகாரனா போட்டப்ப கூட நான் ரொம்ப மனவேதனைப்பட்டு ரொம்ப மனசு உடஞ்சி அழுதேன். அம்மா பாவம் பையன் நல்லவா இருந்தா ஆனால் குடிக்காம இருந்துச்சோன்னா அவன் ஃபேமிலி நல்லா முன்னுக்கு வரு, அவன் நல்லா வ வருவ எதிர்காலத்துலயும் கூட அப்படி ஒரு அன்பான புண்ணு நெஞ்சில புண்ணு இருக்குதுன்னா புண்ணுக்கு என்னமோ சொல்லுவாங்களே, ஆறி போயிடணும், புண்ணுக்கு மருந்து போடுற மாதிரி அப்படி ஒரு அன்பான அந்த சொல்லுனால மனப்புண்ணு ஆறி போயிரும் உண்மையாலுமே நண்பர்களே.
ம் ம்
அந்த நீங்க உதவி நான் வந்து நான் வந்து எல்லாருக்கும் உதவி செய்யாட்டியும் பரவாயில்ல, நான் உபத்திரம் பண்ண மாட்டேன்.
அதாவது இப்போ நாங்கள்
உண்மையால யாரையுமே இது நாள் வரைக்கும் நான் ஒரு பேடு கமெண்ட் கூட பண்ணினது கிடையாது. அவங்க எனக்கு அவங்க போடுற வீடியோ பிடிக்காட்டியுமே
இது இன்னொன்று வந்து நீங்கள் சொல்கிறீங்க அது நல்லா தான் குடிச்சிட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறது, சண்டை போட்ட மாதிரி இருக்கும்.
அது ரொம்ப நல்லது, அதை யாருமே தப்புன்னு சொல்லியே.
ம் அது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். நாங்களும் வந்து இனிமேல் போட வேணாம்னு சொல்லிடுறோம், சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏமா ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் தான் கறி. உங்களோட இருந்தால் ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் கறி சாப்பிட்டுக்கலாம்.
பாருங்க நண்பர்களே, என்னை குற்றம் சொல்றாங்க. என்னன்னாங்க, தொடர்ந்து மூணு மூணு நோம்பிங்க, பக்கத்துலயே மூணு நோம்பிங்க. அது பாஞ்சு நாள் பாஞ்சு நாள். நம்ம கருப்பராயனால ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி இல்லையா?
ம் சாமிக்கெல்லாம் நான் விரதம் இருக்கிறதெல்லாம் தப்பு சொல்லல, சாமிக்கு இருக்கிற.
கருப்பராய
ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்தால் நாங்கள் செய்யவே இல்லை.
கருப்பராய மூணு கருப்பராய நோம்பிங்க நண்பர்களே. தொடர்ந்து பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் சாட்டுக்களாவே இருக்குது.
ம் ம்
எப்படி மனமாற நாம சாப்பிட முடியுங்க?
அதுக்கு முன்னாடின்னு சொல்லு குலதெய்வம்.
ஆமாங்க, அதுக்கு முன்னாடி குலதெய்வம் அது வந்து வருதுன்ட்டு அதுக்கு விரதம் இருந்தோம்.
ம்
இப்படியே விரதத்திலேயே இருக்கிறனால ஒன்றும் கெட்டு போறதில்ல.
அப்புறம் வந்து பிரதோஷம் பிரதோஷம்
ஆனா அந்த அசைவ பிரியர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம், பல்ல கடிச்சிட்டு இருக்க முடியாது.
ம் பல பல மாதங்கள் இல்லை பல மாதங்கள் கழித்து இன்னைக்கு தான் வந்து நான்வெஜ்ஜு.
அது அதனால அது வந்து அம்மாவுக்கு சாமி சாமி எந்த சாமி வருதுன்னு ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்களா. எனக்கு எல்லா சாமியுமே வருங்க.
ம்
எனக்கு வந்து ஒரு நாள் வந்து ஈஸ்வரர் காலண்டர் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். சிவன் ராத்திரி இந்த அன்னைக்கு வருதுங்க, மகா சிவராத்திரி அப்படின்னு நான் எங்க ஆயாட்ட சொல்லிட்டு இருந்தேன். உடனே ஈஸ்வரன் வந்துருச்சு. என்னை வந்து நான் கைலை மலையிலிருந்து வரேன்னு சொல்லிச்சு. உண்மையாலுமே சத்தியமால அந்த ஈஸ்வரனுக்கு பொதுவா சொல்றேன், எனக்கு ஈஸ்வரன் கைலை மலையில் வசி இருந்து இருந்துட்டு இருக்கிறாருங்கிறது எனக்கு இது நாள் வரைக்கும் தெரியாது. அவரா சொல்லித்தான் தெரியும், ஓ கைலை மலையிலிருந்து ஈஸ்வரன் இருக்கிறாரா அப்படின்னு.
ம் அதாவது சாமி
அந்த அன்னைக்கு தான் இந்த அறிவு கட்டத மூளைக்கு எட்டுச்சு.
இல்லை, சாமி நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது தெரியும் இதை பற்றி.
எல்லா சாமி ஆடுறவங்களுக்கு இதை பத்தி தெரியும் நண்பர்களே. சாமி வராதவங்களுக்கு புரியாது, சாமி வராதவங்களுக்கு புரியாது.
மற்றவங்க வந்து நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க.
வந்து இந்த அடியான் வந்து இந்த சிவன் ராத்திரியில் கலந்துக்கோணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லிச்சு. அது அது ஒரு அழகா சொல்லு, சாமி சொல்ற மாதிரி எல்லாம் நாம பேச முடியாது. அந்த அன்னைக்கு நாங்கள் உண்மையாலுமே மகா சிவராத்திரின்னா என்னன்னு தெரியாது. அந்த அன்னைக்கு தான் வந்து நான் நானுமே எங்கள் சோறாக்கராயம் ரெண்டு பேருமே மகா சிவராத்திரிக்கு போய் நாலு கால பூசையும் நல்லா திருப்தியா கண் விழித்து பார்த்துருந்தோம். சூப்பரா இருந்துச்சு எனக்கு. அதுல இருந்து நான் வந்து எப்போதுமே சிவன் ராத்திரி போகணும் போகணும்னு ட்ரை பண்ணி போயிடுவேன். எல்லா தெய்வத்தையுமே நான் வந்து ம மானசீகமா கையேந்தி வருந்தி கும்பிட்டேன்னா உடனே எனக்கு சாமி வரும்.
ம்.
எந்த சாமி வருது வருதுன்னு நீங்க கேட்டீங்களே, எல்லா சாமியுமே வரும், எல்லா சாமியுமே வரும்.
எந்த கோயிலுக்கு போனாலும் வருங்கன்னு வச்சுக்கோங்க. மாரியம்மனும் வரும்.
அந்த இசை சத்தம் கேட்டாலே வந்துரு. அந்த கொட் பம்பை உடுக்கு சத்தம் கேட்டாலே என்னால தாங்க முடியாது, பயங்கரமா அருள் வரும்.
அதான் சாமி வரவங்களுக்கு இதை பற்றி தெரியும்.
எங்க அப்பாவுக்கு வந்து பயங்கரமா அருள் வரும் நண்பர்களே. எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அந்த அருள் வந்து எனக்கு, எங்க அண்ணனுக்கு, எங்க சின்ன அண்ணனுக்கு பட்டைய சாமி வரும். எங்க சின்ன அண்ணன் அறியாத பருவத்திலயும் இத்தனை வருஷத்துலயும் பட்டைய சாமி ஆடின ஆளு. அந்த ஆளு சாமி ஆடி அந்த பூசையெல்லாம் பண்ண ஆளு.
இப்போ கூட கோவிலில் சாமி ஆடினாங்க. ஆனால் அதெல்லாம் வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க. இல்லைன்னா எடுத்து போட்டிருப்பேன். சின்ன சின்ன பசங்க அவ்வளோ அருளோட அப்படி ஆடினாங்க கருப்பராயன் கோயிலில். ஆனால் வீடியோ எடுக்க வேண்டாம் இதெல்லாம் அப்படின்ட்டாங்க.
ஆமா, அவங்களுக்கெல்லாம் சாமியினுடைய இது அருள், சாமியே வர.
அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான்வெஜ்ஜா, அப்புறம் புரட்டாசி ஒரு மாதம் ஃபுல்லாக கிடையாது பார்த்துக்குங்க.
இனி செவ்வாய்க்கிழமை புரட்டாசி வருதுங்க நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை சரி ஒரு வேலைப்பா கொஞ்சோண்டு எடுத்து செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்கன்னு பார்த்தா அந்த அன்னைக்கு பிரதோஷமா போச்சு. நம்ம ஈஸ்வரருக்கு மகாதேவனுக்கு அந்த அன்னைக்கு ரொம்ப சிறப்பு வழிபாடு.
இது வந்து நான்வெஜ் பிடிக்காதவங்களுக்கு இதை போய் ஒரு பெருசாக சொல்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் நான்வெஜ் பிடிக்கிறவங்க வந்து ஐயோ அப்படியெல்லாம் இருக்கு.
ஆமா, நானும் நான் நான் இதை விட்டுலான்னு தான் நினைக்கிறேனுங்க. இருந்தாலும் அந்த பழக்க தோசை கொஞ்சம் அப்படியே தொற்றிட்டு இருக்குது. ஏதோ ஒரு டைம் கொஞ்சமா சாப்பிட்டு இருக்கிறேங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்கிற விட்டுலான்னு.
மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆமாங்க, வாங்க நண்பர்களே. ஒரு நாள் ஒரு மாசம் கழிச்சு சாப்பிட்டதுனால எனக்கு என்னமோ ஒரு புதுசா ஒரு சூப்பரான சாப்பாடு மாதிரி தோணுது.
ம். வார வாரம் சாப்பிட்டோம்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இது ரெண்டு மா ஒரு மாதம் கேப் விட்டதுனால ஏதோ பரவாயில்ல இன்னைக்கு.
வெறுத்துரு. ஏன்னா வந்து அந்த பே என்ன இந்த அம்மாவும் சேர்ந்து இப்படி திட்டுறான்னு நினைச்சுக்காதீங்க. நாங்க யாரையும் அனாவசியம் திட்ட மாட்டோங்க நண்பர்களே. இருந்தாலும் எங்க பொண்ணு வருத்தப்படுற மாதிரி பே பேச வேண்டாங்க.
இல்லை நான்
நீங்க நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்றதுனாலதான் எங்களுக்கு அஞ்சோ பத்தோ ஐம்பதோ எத்தனையோ வருது. ஆனா வந்து யூடியூப்னால நீ இப்ப பொழைக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா அது சாத்தியமே இல்லை.
இருமா இரு இரு நான் பொதுவாக நான் பேசுனேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் பேட் கமெண்ட் பண்ணவங்கள மட்டும்தான் பேசுனேன். நீங்கள் பொதுவாக நான் பேசணுன்னு நினச்சிட்டு நல்லா நல்லா பார்க்குறவங்களும் நல்லா கமெண்ட் பண்ணுறவங்களும் வருத்தப்படுறீங்க.
இல்ல நீ குறிப்பிட்டுத்தானே சொல்லியிருந்த, என்னை பிடிக்காதவங்க மட்டும் பார்க்காட்டியும் பரவாயில்ல, எனக்கு அந்த பணம் வராட்டியும் பரவாயில்ல, என்னை பிடிக்கிறவங்க என்னுடைய என்னை எப்போதுமே எங்க வீடியோவை நல்லா ஆர்வமா ப
அப்படியெல்லாம் படாதீங்க. அப்படித்தான் சொல்லியிருந்தேன். ம் ம் விரும்புகிறவங்க மட்டும் பாருங்கள். இல்லைன்னா பிடிக்கலனா ஸ்கிப் பண்ணுங்க.
ம்
நீங்கள் ஓப்பன் பண்ணால் அப்புறம் ஆடு வரும். ஆடு வந்தால் பணம் வரத்தான் செய்யும். உங்களுக்கு பிடிக்கலனா அப்போ நீங்கள் ஓப்பனே பண்ணக்கூடாது, அப்படியே தள்ளி விட்டு போயிருங்க.
முடிஞ்ச அளவுக்கு நான் உண்மையா சொல்றேன். முடிஞ்ச இரு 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 நான் சொல்றேன் ஒரு பேச்சு நான் உண்மையை சொல்லிடுறேன் விடு.
எங்களுக்கு அப்படியெல்லாம் பணமெல்லாம் முக்கியம் இல்லை.
மனிதனா பிறந்தா வந்துங்க நண்பர்களே, உண்மையாலுமே நீங்க என்னை தப்பா நினைச்சிட்டீங்கன்னாலும் சரி, எல்லோருக்கும் நன்மை செய்யறதை மட்டுமே நம்ம குறிக்கோளா லட்சியமா வச்சுக்கணும். தீய செய் தீமை தீய செயலெல்லாம் என்னன்னா நம்மளை பாதிக்கிறத விட நம்மளுடைய சந்ததிகளையும் பாதிக்கு. அதனால வாயால கூட அடுத்தவங்கள தப்பா பேசாதீங்க தயவு செய்து. நான் வாயாலையும் கூட ஒருத்தர் பேசுறதுக்கு ப பயப்படுவேன். பழிபாவத்துக்கு அஞ்சி வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா நாம தப்பா திடீர்னு பேசுவோம், அதனால அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்படு. அதை அதை வந்து நான் உணர்ந்து பேசணுங்க நண்பர்களே. நீங்க பாருங்க, நீங்க பாக்குறதுனாலதான் எங்களுக்கு எங்களுக்கு வருது பணம், எங்க பிள்ளைக்கு வருது. அதனால ஒரு நன்மை தானே நீங்க செய்யறீங்க. நன்மை செய்யறது தானே.
அது விருப்பம் இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆமாம்.
வந்து தப்பு தப்பா பண்ண வேண்டாங்க. அவன் குடிக்கிறான் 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 குடிக்கிறான்னு நானே மனசு புண்ணா போய் கிடக்குறேங்க. நானே ஓரி ஆடி சண்டை போட்டு அழுதுப்பத்தான் அவன் குடியவை நிறுத்தி, அம்மா நான் உனக்காக நான் குடியை விட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ திருந்தி முன் இருக்கிறேன் பாவம்.
ம். நீங்கள் திரும்ப திரும்ப அதவே சொல்லாதீங்க.
திரும்ப திரும்ப நீங்க ட்ரிங்க்ஸ் ட்ரிங்க்ஸ் ஞாபகப்படுத்தீங்கன்னா அவன் வந்து மனசு கட்டுப்பாடா இருக்கிறவனு இல்லை, அது போனா போயிட்டு போச்சான்னு மறுபடியும் குடிக்கிறக்கா எனக்கு சொல்ல மாட்டேன் நான். அப்படி அப்படி இருக்கக்கூடாது. சரி வாங்க நண்பர்களே, அனைவருக்கும் இரவு இனிய இரவு வணக்கம்.
ம். சரி, நாங்கள் பேசுனா பேசிகிட்டே இருப்போம்.
ஏன்னா நம்மளுடைய மனசுல இருக்கிறத கொட்டணும்னா அருவி மாதிரி அது கொட்டிகிட்டே போயிட்டு இருக்கு.
ம்.
வாங்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ச சங்கடம் தப்பா நினச்சிக்காதீங்க. நீங்க எல்லாருமே நல்லவர்கள் தான்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
நீங்க எல்லாருமே எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்றீங்க. உங்களை வந்து நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். எங்க போனாலும் உங்களை உங்களுக்கு நான் முன்னாடி வேண்டுதல் வச்சுட்டு அப்புறம் இருக்கிறேன் நான். வாங்க,
ஓகே, வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
என் மட்டன் நல்லா இருக்குது, எங்க பொண்ணு செஞ்சது. வாங்க சாப்பிடலாம்.
Okay, bye.
வணக்கம்.